அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோதிடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். கடன் சார்ந்த விஷயத்தில் ஆண் பெண் இருபாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரகத்துவத்திலும் ஆச்சுங்களா, எதோ சூழ்நிலையிலையும் கடன் சார்ந்த பிரச்சனையை நம்ம சந்திப்போம்னா சந்திக்கக்கூடிய வாய்ப்பினை உண்டாகிறது. பொதுவாக நம்ம கடன் எதுக்கோசம் வாங்குகிறோம்? முக்கியமாக இந்த கும்ப லக்னக்காரங்கள் அவங்க அதிகமாக கடன் வாங்கக்கூடியது எது யாருக்கோசரம் அப்படின்னா குடும்பம் நிலைகளை கொண்டு கடன் வாங்குவாங்களா? வாங்குவாங்க. அடுத்தது பொருளாதார நிலைகள் ரீதியாக எனக்கு பற்றாக்குறையாக இருக்குது. ஒன்றுக்கு இரண்டு தொழில்கள் மூலமாக வருமானத்தை பெருக்கி கொண்டாந்தான் என்னுடைய குடும்பம் நிலையிலும் பொருளாதார நிலையிலும் ஓரளவுக்கு நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையிலையும் நான் வீடு அமைச்சு கொள்ள வேண்டும். நான் என்னுடைய கையில் இருக்கக்கூடிய பணத்தை இடமா வாங்கிட்டேன். அந்த இடத்த நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டணும். இப்போ வந்து என் குடும்பம் சம்மந்தப்பட்ட நபர்கள் எல்லாமே நான் எத்தனை நாளைக்காக வீட்டு வாடகையாக கொடுத்துட்டு இருக்க முடியும், நமக்கு தான் இடம் வந்துருச்சுல, வீடு கட்டினா என்ன அப்படின்னு என் மனைவி, என் தாயார், என் பிள்ளைகள் எல்லாமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது அந்த சம்மந்தப்பட்ட நிலையில் நான் வந்து யார்கிட்ட கடன் வாங்குவேன்? என்னுடைய உறவுகள், அதாவது என்னை புரிந்து எனக்கு வந்து நல்லது செய்யக்கூடிய நண்பர்கள் அல்லது உறவுகள், அப்புறம் சுற்று சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல வந்து பழக்கமான நபர்கள்கிட்ட நான் வந்து பணம் ஒரு தொகையை வந்து பணம் வாங்கி வீடுக்கு அமைச்சிக்கிட்டேன். சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக நான் வந்து பணம் சன சனமாக கடன் வாங்கி இப்போ நான் பெரிய கடன் ஆகிக்கிட்டேன். அதாவது எந்த அளவுக்கு நான் கடன் வாங்கிக்கணும் அந்த அளவுக்கு வந்து பணம் வட்டி அசலமாக நான் திருப்பி கொடுக்க வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண் பெண் இருவாரும் சரி, கடன் அதாவது எனக்கு வட்டி மேலே ஆசை, ஆனால் வட்டிக்கு நான் பணம் கொடுத்துருக்கேன், ஆனால் நான் எந்த ஒரு எவிடன்ஸும் வாங்காமல் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் ஆணாக பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க அதிகமாக பிடிக்கக்கூடிய தீபம் எது அப்படின்னா நீங்கள் எந்த ஆலயத்துக்கு நீங்கள் போக வேண்டாம், உங்களை தேடியே ஒரு தெய்வம் வந்துட்டுருக்கு. காலை பொழுது இளம் கதிரவனாகவும், பகல் பொழுது பிளாட்டினமாகவும், மாலை பொழுது இளம் மஞ்சள் நிறமாகவும் காட்சியளிக்கக்கூடிய நம்மளுடைய சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை நேரத்தில் விடிய பொழுது உங்களுக்கு நல்ல பொழுது அமைய வேண்டும் அப்படின்னு நினச்சி இதில் ரெண்டு விஷயம், கடன் கொடுத்தவங்க காலை பொழுதில் சூரியன் நமஸ்காரம் பண்ண வேண்டும், கடன் நான் திருப்பி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆண் பெண் நபர்கள் இருவாரும் மாலை நேரத்தில் சூரியனை வணங்க வேண்டும். இந்த ரெண்டு, அதாவது கடன் திருப்பி பெறக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க காலை பொழுதும், கடனை நான் கொடுக்க வேண்டும் சொல்லக்கூடியவங்க மாலை பொழுதும், இந்த ரெண்டு வேளையும் நான் சொன்னக்கூடிய அமைப்புள்ளவங்க அவங்க சரியாக அவங்க பயன்படுத்திட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நிச்சயம் மாறுதல் ஏற்படும். அதை மட்டும் இல்லாமல் அவங்க இந்த கடன் முடிகிற வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கவிச்சி வந்து பணம் அறவே கடன் கொடுத்தவங்களும் சரி கடன் வாங்கினவங்களும் சரி கவிச்சியை விட்டு விட வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும். அதுக்கு ஒரே மட்டுக்கா விட்டுருங்கன்னு சொல்ல மாட்டேன். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைக்கு உங்கள் வீட்டில் வந்து அசைவம் சமைக்கிறாங்களா, அந்த அசைவத்தை இந்த கடன் நீங்கள் வந்து பணம் அடையிற வரைக்கும் அந்த ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த கவிச்சி சொல்லக்கூடிய வாசனை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது. பாயிண்ட் நம்பர் 1 வச்சுக்கோங்க. அதை கடன் கொடுத்தவங்களும் சரி, கடன் வாங்கக்கூடிய நபர்கள் ஆளாக இருந்தாலும் சரி, இதை ரெண்டும் நீங்கள் ரெண்டு பேரும் இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். மற்ற நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஞாயிற்றுக்கிழமை எடுக்க முடியல அப்படின்னா இடைப்பட்ட வரக்கூடிய நாட்களை நீங்கள் அதை வந்து பணம் கவிச்சியை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கவிச்சி சொல்லக்கூடிய அசைவ பொருளை தவிர்ப்பது நல்லது. அதை மட்டும் ஞாயிற்றுக்கிழமைக்கு என்ன செய்யலாம் அதுக்கு பதிலாக அப்படின்னா கோதுமையால், அதாவது சூரியனுக்கு பிடித்தமான தானியம் எது அப்படின்னா கோதுமை. அந்த கோதுமையில் நீங்கள் என்னென்ன உணவு ஐட்டங்கள் எது எது சமைக்கிறீங்களோ அது எல்லாமே சூரிய பகவானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து படைத்து சாப்பிட்டால், அது மட்டும் இல்லாமல் அந்த சூரியனுடைய வாகனம் எது அப்படின்னா குதிரை. காலை நேரத்தில் நீங்கள் என்ன போயிங்கன்னா கொள்ளு, குதிரைக்கு கொள்ளு வாங்கி கொடுத்து வழிபட்டுட்டு வாங்க, உங்கள் கடன் சுமையை நிவர்த்தி பண்ண முடியும். இந்த கும்ப ராசி நபர்கள் இது சரியாக நீங்கள் கடைப்பிடித்தால் நிச்சயம் வெற்றி அடைய முடியும்னா முடியும். செய்து பாருங்கள். அதாவது கும்ப லகினக்காரங்களும் கும்ப ராசிக்காரங்களும் இணைந்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது ராஜேஷ்குமார். நன்றி, வணக்கம்.